यो भक्त्या गुरुराघवेन्द्रचरणद्वन्द्वं स्मरन् यः पठेत् स्तोत्रं दिव्यमिदं सदा न हि भवेत् तस्यासुखं किञ्चन। किन्त्विष्टार्थसमृद्धिरेव कमला नाथप्रसादोदयात् कीर्तिर्दिग्विदिता विभूतिरतुला साक्षी हया श्रोत्रही।
ஸ்ரீ குருப்பியோ நமக. பரமகுருப்பியோ நமக. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத்பாதாச்சாரிய குருப்பியோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறது நூற்றி நாற்பத்தோராவது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இந்த தடவை நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா, ராயர சப்தாக ரெண்டு பாட்டு எடுத்துக்கணுன்றதும், அதனால் இந்த தடவையும் நம்ம ராயரோட பாட்டை தான் ஒன்று எடுத்துக்கிறோம். ரொம்ப ரேரான ஒரு பாட்டு இது. ஷாமசுந்தரதாசர் எழுதிய பாடல், மிகவும் கடினமான அர்த்தங்களை உடைய பாடல் இது. ஸோ இந்த பாடலை நம்ம எடுத்துருக்கோம். ரொம்ப ரேரான பாட்டு. இந்த பாட்டு நீங்கள் ஜாஸ்தி கேட்டிருக்க சான்ஸ் இல்லை. ஸோ இந்த மாதிரி பாட்டை நம்ம எடுத்துக்கணுங்கிறதுனால இந்த தடவை இந்த பாட்டை எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பாட்டை வந்து நமது பி வி பிர எஸ் வி பிரகலாதா அவர்கள் பாடியிருக்கிறார்கள். அவர் வந்து வயது முதிர்ந்தவர், எண்பது எண்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இந்த வயசுலையும் விடாமல் பஜனைக்கெல்லாம் அட்டன் பண்ணுறாரு, பஜனை பாடல்கள்லாம் பாடுறாரு. அதே மாதிரி யார் அர்த்தம் கேட்டாலும் பாடல்களுக்கு அர்த்தம் சொல்கிறார். எனக்கே கூட இந்த பாட்டுக்கு நிறைய அர்த்தங்கள் அவர் தான் விளக்கி கூறினார். ஸோ அது மாதிரி யார் யாருக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ பாடல்களில் அதை விளக்கி கூறுகிறார். அவர் ஒரு ரிட்டையர்டு இன்ஜினியர். அவர் இங்கே தான் இருக்கார், போரூரில் இருக்கார். ரொம்ப காலமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாக பஜனை மண்டலில் கலந்து கொண்டு பஜனைகளில் பாடிக்கொண்டிருக்கிறார் அவர். ஸோ அவர் தான் இந்த தடவை இந்த பாட்டை பாடியிருக்கார். அவருக்கு என்னுடைய நமஸ்காரத்தையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலான்னாக்கா, முதல்ல திரு பிரகலாதா அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, இப்போ பாடலுக்கான பிரகலாதா அவர்கள் பாடிய
ರಾಯರೇ ಗತಿಯ ಮಗೆ ವಾಯುಮತೋದ್ಧಾರ ಶ್ರೀ ರಾಘವೇಂದ್ರ ಗುರುವೇ. ರಾಯರೇ ಗತಿಯ ಮಗೆ ವಾಯುಮತೋದ್ಧಾರ ಶ್ರೀ ರಾಘವೇಂದ್ರ ಗುರುವೇ. ಆ ಆ ಶುಕಪಿಕ ಮೊದಲಾದ ವಿಕುಲಕ್ಕೆ ಮಧುರ ಫಲ, ಶುಕಪಿಕ ಮೊದಲಾದ ವಿಕುಲಕ್ಕೆ ಮಧುರ ಫಲ, ಯುಕುತವಾಗಿ ಹಚೂತ ಸುಕುಜವೇ ಗತಿಯೋ, ಮುಕುತಿಗೆ ಸುಜ್ಞಾನ ಭಕ್ತಿ ವಿರಕ್ತಿ ಗತಿಯು, ಮುಕುತಿಗೆ ಸುಜ್ಞಾನ ಭಕುತಿ ವಿರಕ್ತಿ ಗತಿಯು, ಅಕಳಂಕ ಶ್ರೀಮಂತ್ರ ಮಂದಿರದಿ ನೆಲೆಸೀಪ, ಅಕಳಂಕ ಶ್ರೀಮಂತ್ರ ಮಂದಿರದಿ ನೆಲೆಸೀಪ, ರಾಯರ ಗತಿಯ ಮಗೆ ವಾಯುಮತೋದ್ಧಾರ ಶ್ರೀ ರಾಘವೇಂದ್ರ ಗುರುವೇ. ಆ ಋಷಿಗಳಿಗೆ ಪ್ರಣವವೇ ಗತಿ, ಋಷಿಗಳಿಗೆ ಪ್ರಣವವೇ ಗತಿಯೋ, ಜಶಗಳಿಗೆ ಜಲವೇ ಗತಿಯೋ, ಸಸಿಗಳಭಿವೃದ್ಧಿಗೆ ಶಶಿರವಿಯ ಗತಿಯೋ, ಶಿಶುಗಳಿಗೆ ಜನನಿ ಗತಿ, ಪಶುಗಳಿಗೆ ತೃಣವೇ ಗತಿ, ಶಿಶುಗಳಿಗೆ ಜನನಿ ಗತಿ, ಪಶುಗಳಿಗೆ ತೃಣವೇ ಗತಿ, ಅಸಮ ಮಹಿಮೆಯಲಿ ಮೆರೆವ, ಅಸಮ ಮಹಿಮೆಯಲಿ ಮೆರೆವ ಮಿಸು ನಿಶಯ್ಯ ಜರಾದ, ಅಸಮ ಮಹಿಮೆಯಲಿ ಮೆರೆವ ಮಿಸು ನಿಶಯ್ಯ ಜರಾದ, ರಾಯರೇ ಗತಿಯ ಮಗೆ ವಾಯುಮತೋದ್ಧಾರ ಶ್ರೀ ರಾಘವೇಂದ್ರ ಗುರುವೇ. ಆ ಕಾಮಿನಿ ಮಣಿಯರಿಗೆ ಕೈಪಿಡಿದ ಕಾಂತಗತಿ, ಕಾಮಿನಿ ಮಣಿಯರಿಗೆ ಕೈಪಿಡಿದ ಕಾಂತಗತಿ, ಭೂಮಿ ಭೂಧರಿಗೆ ಮಧ್ವ ಶಾಸ್ತ್ರವೇ ಗತಿಯೋ, ಕಾಮಿನಿ ಮಣಿಯರಿಗೆ ಕೈಪಿಡಿದ ಕಾಂತಗತಿ, ಭೂಮಿ ಭೂಧರಿಗೆ ಮಧ್ವ ಶಾಸ್ತ್ರವೇ ಗತಿಯೋ, ತಾಮರಸ ಸಖ ಸುತನ ದಾಮಭಯ ಪೋಪುದಗೆ, ತಾಮರಸ ಸಖ ಸುತ ಧಾಮ ಭಯ ಪೋಪುದಕ್ಕೆ ಶ್ಯಾಮ ಸುಂದರ ವಿಠಲ ಸ್ವಾಮಿ ನಾಮವೇ ಗತಿಯೋ. ತಾಮರಸ ಸಕಸುತನ ಧಾಮ ಭಯ ಪೋಪುದಕ್ಕೆ ಶ್ಯಾಮ ಸುಂದರ ವಿಠಲ ಸ್ವಾಮಿ ನಾಮವೇ ಗತಿಯೋ. ಶ್ಯಾಮ ಸುಂದರ ವಿಠಲ ಸ್ವಾಮಿ ನಾಮವೇ ಗತಿಯೋ. ರಾಯರೇ ಗತಿಯ ಮಗೆ ವಾಯುಮತೋದ್ಧಾರ ಶ್ರೀ ರಾಘವೇಂದ್ರ ಗುರುವೇ. ಆ.
திரு பிரகலாதா சார் அவர்கள் இந்த வயதிலுமே மிக அருமையாக இந்த பாடலை பாடியிருந்தார்கள். அவருக்கு எனது பாராட்டுகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம பாட்டோட பல்லவிக்கு போவோம். இது என்ன சொல்கிறாருனாக்கா, இந்த பாடலோட பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சாமசுந்தரதாசர் என்ன சொல்கிறாருன்னா, நமக்கு ராயர் தான் கதி, ராகவேந்திர சுவாமிகள் தான் நமக்கு கதி, வேறு யாருமே நம்மளை காப்பாற்ற போவதில்லை. நமக்கு வந்து ஒரே கதி யாரு? ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள். அவரை சரணடைந்து விட்டால் நமக்கு எல்லாம் கிடைத்துவிடும் அப்படிங்கிறத வலியுறுத்த வருகிறார். அதுதான் அவர் சொல்றது. இவர் சாமசுந்தரதாசருங்கிறவர் பார்த்தீங்கன்னா இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலே முக்தி அடைந்தவர். அவர் லேட்டஸ்ட் பீரியட் காலத்தவர் அவர். ஆனால் மிகுந்த புலமை உடையவர், சமஸ்கிருதத்திலும் கன்னடத்திலும் மிகுந்த புலமை உடையவர். அதனால் அவருடைய பாடல்கள் பார்த்தீங்கன்னாக்கா சமஸ்கிருதம் கலந்திருக்கும், மிகவும் கடினமாக இருக்கும், ரொம்ப இலக்கிய ந நயம் மிகுந்ததாக இருக்கும். அதனை அர்த்தம் புரிஞ்சுக்கிறதே ரொம்ப கஷ்டம் அது. ஸோ அந்த மாதிரி பாடல்களை இயற்றக்கூடியவர் நமது சமீப காலத்திலே வாழ்ந்த ஒரு மகான் அவர், சாமசுந்தரதாசன் பேர். அவர் பேர் ஏழு பேர் வந்து குண்டப்பான் பேர். அவர் மான்வியை சேர்ந்தவர், அங்கே தான் இருந்தார். ஸோ இப்போ பார்க்கலாம், அவர் என்ன பண்ணுறாருனாக்கா விதவிதமான பொருள்களுக்கும் எது கதி அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு என்ன கதி, இதுக்கு என்ன கதி, இதுக்கு என்ன கதிங்கிறது, நமக்கு யார் கதி? ராயர் தான் கதி அப்படின்னு சொல்லிட்டு விதவிதமான உப உமைகளை கொடுத்து அதை நமக்கு அதை அவர் விளக்குகிறார். ஸோ இப்போ பாடலுடைய பல்லவிக்கு போவோம். ராயரே கதியோ வாயு மதோத்தார ஸ்ரீ ராகவேந்திர குரு ராயரே கதியோ அப்படின்றாரு. நமக்கு அந்த ராகவேந்திர ராயர் தான் கதி, வேறு யாருமே நமக்கு கதி கிடையாது. யா எத்தகைய ராகவேந்திர ராயர்? அந்த வாயு பகவான் கொடுத்த மதம் இருக்கிறது இல்லையா, துவைத்த மதம், துவைத்த சித்தாந்தம் சொல்றாங்க இல்லையா, அந்த மதத்தை உண்டாக்கிய யார் அவர்? ஸ்ரீ மத்வாச்சாரியார் இருக்கார் இல்லையா, அவர் தான் வந்து வாயுவுடைய அம்சம் அவர். அதனால தான் வாயு மதாவதாரான்னு சொல்றாங்க. ஸோ இந்த மதத்தை உத்தாரம் செய்யக்கூடிய ஸ்ரீ ராகவேந்திர குரு இருக்கிறார் இல்லையா, அவர் தான் நமக்கு கதி அப்பா அப்படின்னு சொல்றாரு. இதுதான் அந்த பல்லவியோட அர்த்தம். இப்போ நம்ம சரணத்துக்கு போவோம். நிறைய சம்ஸ்கிருத வாக்கியங்கள் இதில் கலந்துருக்கு. எனக்கு ஸ்ரீ பிரகலாதா அவர்கள் தான் இதுக்கு உதவி புரிந்தார் நிறைய புரிஞ்சுக்கிறதுக்கு. சுகபிக ಮೊದಲಾದ ಶುಕಬಿಕ ಮೊದಲಾದ ವಿಗುಲಕ್ಕೆ ಮಧುರ ಫಲ ವಿಗುತವಾಗಿ ಹಸುದ ಸಗುಜಗತಿಯೋ ಮುಗುತಿಗೆ ಸುಜ್ಞಾನ ಭಕುತಿ ವಿರಕ್ಕುತಿ ಗತಿಯೋ ಅಕಳಂಗ ಶ್ರೀ ಮಂತ್ರ ಮಂತ್ರದ ನೆಲೆಸಿಪ್ಪ ராகவேந்திர கதியோ, நமக்கு யார் கதி? குருவே கதி, ராயரே கதி அப்படின்னு சொல்றாரு. சுகபிக முதலாத விகுலಕ್ಕೆ மதுர பல யுதவாகி அசுத சுகுஜ கதியோ அப்படின்றாரு. அதாவது சுகன்னா கிளி, பிகன்னா குயில். ஸோ இது போன்ற மயில் குயில் போன்ற வானத்திலே பறக்கின்ற விகுலக்கு அப்படின்னாக்கா வானத்திலே பறந்து கொண்டிருக்கின்ற பறவைகளுக்கெல்லாம் அருமையான இனிமையான பழத்தை தரக்கூடிய நல்ல ஒரு மரமான மாமரம் தான் கதி. அவங்களை எப்பவுமே அதில் மாமரத்தில் தான் இருக்கும், அதில் தான் அவங்களுக்கு வாழ்க்கையே. அதே மாதிரி முகுதிಗೆ சுஜ்ஞான பக்தி விரக்தி கதியோ, நல்ல ஞானமும் பக்தியும், ஞான பக்தி வைராகியம்னு சொல்றான் இல்லையா, அது மாதிரி ஞான பக்தி வைராகியம் தான் நம்முடைய முக்திக்கு கதி. முக்தி அடைய வேண்டும் என்றால் இது நமக்கு கண்டிப்பாக இருக்க வேண்டும், இதுதான் நமக்கு கதி. இது ஞான பக்தி வைராகியத்தை அடைந்தவர்கள் தான் முக்தி அடைய முடியும். ஸோ அதுதான் கதி. அதுபோல களங்கமில்லாத அந்த மந்திராலயத்திலே எப்பொழுதுமே வசித்துக் கொண்டிருக்கின்ற அந்த ராயர் தான் நமக்கு கதி. அக்களங்க ஸ்ரீ மந்திரதி ஸ்ரீ மந்திர மந்திரதி நலசிப்ப மந்திராலயத்தில் ஸ்ரீ மந்திரத்தை மந்திரத்தினால் ஜபிக்கப்பட்டு மந்திரத்தினால் ஜபிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த மந்திராலயத்திலே எப்பொழுதுமே நிலைநிறுந்து கொண்டிருக்கின்ற அந்த ராகவேந்திர ராயர் தான் நமக்கு கதி அப்பா அப்படின்னு சொல்றாரு. இப்போ பாடலுடைய அடுத்த ஒரு சரணத்துக்கு போவோம். ಋಷಿಗಳಿಗೆ ಪ್ರಣವವೇ ಗತಿ, ಜಶಗಳಿಗೆ ಜಲವೇ ಗತಿ, ಸಸಿಗಳಿಪ ಭುಕ್ತಿಗೆ ಶಿಶರ ಸಸಿರವಿಯೇ ಗತಿ, ಶಿಶುಗಳಿಗೆ ಜನನಿ ಗತಿ, ಪಶುಗಳಿಗೆ ತೃಣವೇ ಗತಿ, ಅಸಮಹಿಮೆಯಲ್ಲಿ ಮೆರೆವ ಮಿಸುನಿ ಸಯ್ಯ ಜಾರದ ಜಾರದ ರಾಯರೇ ಗತಿಯೋ ನಮಗೆ. அதாவது என்ன சொல்ல பாருங்க, ரிஷிಗಳಿಗೆ பிரணவவே கதி, காட்டிலே தவம் செய்து கொண்டிருக்கின்ற, காட்டிலே எப்பொழுதுமே இருந்து பரண அதாவது பர்ணசாலைகளை அமைத்து கொண்டு தவம் செய்து கொண்டிருக்கின்ற ரிஷிகள்லாம் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்களுக்கு ஓம் என்ற பிரணவம் தான் கதி. ஓம் என்ற பிரணவம் இல்லாமல் எந்த மந்திரமுமே இல்லை. ஸோ அந்த பிரணவத்தை உச்சரித்து அவர்கள் ஜபம் செய்வார்கள், யாகம் செய்வார்கள், அவர்கள் வந்து தியானம் செய்வார்கள். ஸோ அவர்களுக்கு அந்த ஓம் என்ற பிரணவமே கதி. ஜஷகளிಗೆ ஜலவே கதி. ஜஷகளிகனா மீன்களுக்கு, மீன்களுக்கு என்ன கதி? மீன்களுக்கு எப்பவுமே தண்ணீர் தான் கதி. தண்ணீர் இல்லைன்னால் மீன்கள் உயிர் வாழாது. ஸோ தண்ணீரிலே எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கிற மீன்களுக்கு அந்த தண்ணீரே கதி. சசிகளிப்ப விகுத்திக்கே சசிரவியே கதியோ. இந்த சின்ன மரக்கன்றுகள் செடிக்கன்றுகள்லாம் இருக்கு இல்லையா, அதனுடைய அபிவிருத்தி ஆக வேண்டும் என்றால் சின்ன சின்ன மரக்கன்றுகள்லாம் முளைஞ்சு வர்றது இல்லையா காட்டில் காட்டில் நம்ம வீட்டு வீட்டுலாம் சின்ன சின்ன மரக்கன்றுகள் முளைத்து வருகிறது, செடி கன்றுகள் முளைத்து வருகிறது. இது போன்ற கன்றுகள் முளைத்து வர வேண்டும் என்றால் இதுக்கு என்ன பண்ற? சசிரவியே கதியோ. அந்த சூரியனும் சந்திரனும் தான் அதற்கு. சூரியனும் சந்திரனும் இல்லை என்றால் இவைகள் வளராது, இவர்களுக்கு வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்றார்.
சிசுகளிக ஜனனி கதி. சிறு குழந்தைகளுக்கு யாரப்பா கதி? சிறு குழந்தைகள் அவர்களால் அதாவது ஏதாவது செய்து கொள்ள முடியுமா? பிறந்த குழந்தைக்கு தன்னால் எதுவுமே செய்து கொள்ள முடியாது. அது வந்து அதனுடைய தாயையே நம்பி இருக்கிறது, அதற்கு தாயே கதி. சிறந்த சிறிய பிறந்த குழந்தை இருக்கிறது இல்லையா, அந்த பிறந்த குழந்தைக்கு தன்னால் எதுவுமே செய்து கொள்ள முடியாது. ஸோ அது பிறரை நம்பி இருக்கிறது. அதுக்கு யாரப்பா கதினாக்கா அதனுடைய தாய், ஜனனினா தாய், அதனுடைய தாயே கதி. பசுகளிக திருணவே கதி. பசுக்களுக்கு எல்லாம் அந்த பசு ம இதெல்லாம் இருக்குல்ல, கன்றுகள் மாடுகள்லாம் இருக்குல்ல, இதுக்கு என்ன இந்த வைக்கப்புல் தான் கதி, புல்லு தான் கதி. புல் இல்லாமல் அதனால் வாழ முடியாது. செடி கொடி மரம் புல் புல் பூண்டுகள் இருக்கிறது, அதே உண்டு அதுகள் வாழ்கின்றன. ஸோ இப்போ பசு கன்றுகளுக்கெல்லாம் என்ன கதி? அதனுடைய உணவான அந்த புல்லே கதி, அதை தவிர வேற ஒன்றுமே இல்லை. அசம மகிமையிலே மெறைவ, சமமில்லாத மகிமையிலே அங்கே ஆட்சி புரிந்து கொண்டிருக்கின்ற அந்த மிசுனி செய்ய ஜாரத, அதாவது மிசுனினாக்கா தங்கம், தங்கப்படுக்கையிலே இருந்து கொண்டு அந்த பிரகலாதன் இருக்கிறான் இல்லையா, அந்த அந்த பிரகலாதனான நம்ம ராயரே கதி அப்படின்னு சொல்றாரு. பிரகலாதனுடைய அவதாரம் தான் ராயர், அதனால தான் சொல்றாரு ஜராத பிரகலாதனாத அந்த ராயரே கதி. நமக்கு நமக்கு யார் கதி? இதுங்களுக்கெல்லாம் இதெல்லாம் கதி. ரிஷிகளுக்கு பிரணவம் கதி, மீன்களுக்கு நீர் கதி, குழந்தைக்கு தாயே கதி, பிறந்து வளர்கின்ற கன்று செடி கொடிகளுக்கெல்லாம் சூரிய சந்திரன் கதி. அது போல நமக்கு இந்த ராயரே கதி அப்படின்னு சொல்ல வர்றார். இப்போ பாட்டுடைய கடைசி சரணத்துக்கு போவோம். இதில் சாமசுந்தரதாசர் என்ன பண்ணுறாருனாக்கா அவருடைய அங்கிதமான சாமசுந்தர விட்டலா அப்படிங்கிறத கொண்டு வந்து இந்த பாடலை முடிக்கிறார். அவருடைய அங்கிதம் வந்து சாமசுந்தர விட்டலான்னு பேர். அவருடைய பாடல் பார்த்தீங்களா எவ்வளோ கடுமையாக இருக்கிறது, எல்லாமே சமஸ்கிருதம் கலந்திருக்கும், ரொம்ப கடுமையான பாடல்கள். காமினி மணியரிக கைப்பிடித காந்தகதி பூமி புதரிக மத்வசாஸ்திரகதியோ தாமரச சகசுதன தாம பயப்போப்புதಕ್ಕೆ ஸ்ரீ சாமசுந்தர விட்டல சுவாமி நாமவே கதியோ. அருமையான ஒரு ஸ்டான்ஸா இது. அதாவது மகளிர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, நல்ல ஒழுக்கமான நல்ல பதிவிரதா மகளிர்களுக்கு அவருடைய கணவனே கதியாம். அவருடைய கணவனே அவரை நம்பி இருப்பார்கள், வேறு யாரும் நம்ப மாட்டாங்க, அவங்க கணவனையே நம்பி இருப்பார்கள். அதுபோல இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற சான்றோர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அந்தணர்கள் சான்றோர்கள், அவர்களுக்கெல்லாம் என்னது மத்வ சாஸ்திரமே கதி. மத்வ சாஸ்திரத்தை விட்டால் வேறு சாஸ்திரம் கிடையாது. மற்ற சாஸ்திரங்கள்லாம் அவர்களுக்கு முக்தியை தராது, மத்வ சாஸ்திரம் தான் கதி. இந்த இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த அந்தணர்களுக்கும் அல்லது சான்றோர்களுக்கெல்லாம் எது கதி? மத்வ சாஸ்திரமே கதியே.
இந்த லைன் பாருங்க. தாமரச சகசுதன, தாமரசனா தாமரைப்பூ, தாமரைப்பூ சக, தாமரைப்பூவின் தோழனான, தாமரைப்பூவின் தோழன் யாரு? சூரியன். தாமரைப்பூவின் தோழனான சூரியனின் சுதன, சூரியன் மகனான, சூரியன் மகன் யாரு? அந்த யமதர்மராஜன். ஸோ சூரியன் மகனான யமதர்மராஜனின் பயம் போவதற்காக, அந்த இறப்பு பயம், மரண பயம் போவதற்கு ஸ்ரீ சாமசுந்தர விட்டல சுவா சுவாமி நாமவே கத்தியோ. என்னுடைய இஷ்ட தெய்வமான அந்த சாமசுந்தர விட்டலன் இருக்கிறான் இருக்கிறான் இல்லையா, பாண்டுரங்கன் இருக்கிறான் இல்லையா, அவனுடைய நாமமே கதி. அந்த தாமரையின் நண்பனான சூரியனின் மகனான யமனின் மரண பயம் போவதற்கு அந்த சாமசுந்தர விட்டலனான என்னுடைய இஷ்ட தெய்வமான சாமசுந்தர விட்டலன் நாமமே கதி. அதை விட்டால் வேறு கதி இல்லை. மரண பயம் போக வேண்டும் என்றால் அந்த பாண்டுரங்கனின் நாமத்தை ஜபிக்க வேண்டும், அந்த ஹரிஸ்ரீஹரி நாமத்தை நாம் ஜபிக்க வேண்டும், அதுவே நமக்கு கதி என்று சொல்லி இந்த பாடலை வந்து ரொம்ப அருமையாக முடிக்கிறார். ஸோ எதுக்கெல்லாம் என்னென்ன கதி? காமினிக்கு கணவனே கதி, இங்கே இருக்கிற சான்றோர்களுக்கு மத்வ சாஸ்திரமே கதி, அதுபோல மரண பயம் போவதற்கு இந்த விட்டலனின் நாமமே கதி, விட்டலின் நாம ஸ்மரணையே கதி அப்படின்னு சொல்லிட்டு, அதுபோல நமக்கு யார் கதி? அந்த ராயரே கதி. அந்த மந்திராலயத்திலே நிலை நின்று நமக்கெல்லாம் அருள் புரிந்து கொண்டிருக்கின்ற, காமதேனுவாக கல்பவட்சமாக அருள் புரிந்து கொண்டிருக்கின்ற அந்த ராயரே நமக்கெல்லாம் கதி, அவரையே சரணடையுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை அவர் முடிக்கிறார். ஒரு அருமையான சாமசுந்தரதாசர் எழுதிய ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியின் பாடலை கேட்டோம். நாமும் இந்த பாடல்களை பஜனைகளை பாடி அந்த ராகவேந்திரன் அருளை பெறுவோமாக என்று கூறிக்கொண்டு நான் இந்த எபிசோடை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம்.